வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனியில் இயங்கி வரும் அண்ணா தினசரி மார்க்கெட்டில் மார்க்கெட்டின் மொத்த ஏலம் இரண்டு கோடிக்கும் மேல் ஏலம் போக வேண்டிய நிலையில் ரூபாய் ஒரு கோடிக்கு மேல்தான் ஏலம் போய் உள்ளது என்பது அதிர்ச்சிக்கு உள்ளான சம்பவமாக இருந்தாலும் முறைப்படி ஏலம் நடந்ததா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. மேலும் இவ்வாறு நடத்தப்பட்ட ஏலத்தில் கோவை மாநகராட்சிக்கு சுமார் ஒரு கோடிக்கு மேல் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநகராட்சிக்கும் தெரியுமா? ஏலத்தில் வருவாய் இழப்பதற்கு அரசியல்வாதிகள் காரணமா, அரசு அதிகாரிகள் காரணமா, அல்லது அரசுதான் காரணமா என்று பல்வேறு கேள்விகளை கேட்க தோன்றுகிறது. மேலும் மார்க்கெட்டில் தினசரி சுங்கவரி வசூல் செய்யப்படுவது வழக்கம். ஆனால் அந்த சுங்கவரிக்கு கொடுக்கப்படும் ரசீதில் கோவை மாநகராட்சியின் சீல் இல்லாமலேயே சுங்கவரி ரசீது வழங்கப்படுவது ஏன் என்றும் தெரியவில்லை. சுங்கவரி ரசீதில் சீல் வைக்கப்படாமல் போலியான ரசீது கொடுத்து சுங்கம் வசூல் செய்யப்படுகிறதா, அல்லது சீல் வைக்கப்படாமல் வசூலிக்கப்படும் சுங்கம் மாநகராட்சி எந்த அதிகாரியின் பாக்கெட்டை நிரப்புகிறது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கும் மார்க்கெட் வியாபாரிகள் தினம் தினம் புலம்பி வருகின்றனர். மேலும் மார்க்கெட்டில் காய்கறி கழிவுகள் மற்றும் இதர குப்பைகள் குவியல் குவியலாக கொட்டி வைத்திருப்பதும் அதிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் வியாபாரிகள் புலம்புகின்றனர். மேலும் மார்க்கெட்டில் நடக்கும் பல தில்லுமுள்ளுகள் குறித்து கோவை மாநகர அனைத்து காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவரும் பொதுச் செயலாளருமான திரு ராமநாராயணன் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு மார்க்கெட் வியாபாரிகளுடன் சிறப்பு பேட்டியளித்தார்.
கோவை மாநகராட்சி மேட்டுப்பாளையம் ரோடு அண்ணா தினசரி மார்க்கெட் கோவை மாநகர அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய தலைவர் நாராயணன் பேசுகிறேன். கோவை மேட்டுப்பாளையம் ரோடு அண்ணா தினசரி மார்க்கெட்டில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக சில்லறை வணிகம் செய்து வரக்கூடிய இந்த வியாபாரிகளிடத்திலே சுமார் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு சென்ற வருடாந்திர குத்தகையானது கடந்த முறை இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் என்பது எம்ஜிஆர் மொத்த காய்கறி மார்க்கெட்டிலே ஏலம் போயிருக்கின்றது. இதற்கு காரணம் அண்ணா தினசரி மார்க்கெட்டிலே உயர்த்தப்பட்ட கட்டணத்தினுடைய அடிப்படையிலே பொது ஏலம் நடந்தது. அந்த பொது ஏலத்திலே சிண்டிகேட் என்கின்ற முறையிலே சில குத்தகைதாரர்கள் மாநகராட்சியினுடைய நிர்வாகத்தை தன்னகத்தை வைத்துக்கொண்டு தன்னகத்தை வைத்துக்கொண்டு குறைந்த கட்டணத்திலே பொது ஏலத்தை நடத்திவிட்டு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டிச் சென்றிருந்தார்கள். கடந்த முறை எம்ஜிஆர் மொத்த காய்கறி மார்க்கெட்டிலே ஏலம் எடுத்திருக்கக்கூடிய நபர் வெறும் எண்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துவிட்டு ஏலம் நடத்தினார். ஆனால் பொது ஏலம் என்று வந்து அண்ணா தினசரி மார்க்கெட்டினுடைய கட்டணத்தை உயர்த்துகின்ற பொழுது அந்த கட்டணத்தினுடைய அடிப்படையிலே ஏலம் நடைபெற்ற பொழுது சிண்டிகேட்டை உடைத்தார்கள் வியாபாரிகள். எங்களுடைய மார்க்கெட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிலே நாங்கள் இருக்கின்றோம், ஆகவே இந்த சிண்டிகேட் முறையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி பொது ஏலம் நடந்த பொழுது கிட்டத்தட்ட எண்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு போன எம்ஜிஆர் மொத்த காய்கனி மார்க்கெட் அண்ணா மார்க்கெட்டிலே உயர்த்தப்பட்ட கட்டணத்தினுடைய அடிப்படையிலே ஏலம் போன தொகை எண்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் எங்கே, அதே நேரத்தில் இரண்டு கோடி ஐம்பது லட்சத்தி ஆறாயிரம் எங்கே என்பதனை கோவை மாநகராட்சி சிந்தித்து பார்க்க வேண்டும். சமீப காலமாக அண்ணா தினசரி மார்க்கெட்டிலே கடை நடத்தி வரக்கூடிய வியாபாரிகளிடத்திலே கடைகளை எல்லாம் புதியதாக கட்டி ஏலத்திற்கு நாங்கள் கொண்டு வந்து விடுவோம், தனித்தனி கடைகளாக வந்துவிடும், முன்னூறு ரூபாய் என்று நிர்ணயம் செய்திருந்த போது வியாபாரிகளிடத்திலே கடுமையான எதிர்ப்புகள் உருவாகி அதன் அடிப்படையிலே ஆணையாளர் அவர்களும் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் அரசியல் பிரமுகர்களும், ஏன் மாவட்டத்தினுடைய மான மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருந்து மதுவிலக்கு ஆயத்துறை மின்சார வாரியத்தினுடைய மின்சார அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் அனைத்து கடைகளும் கட்டி முடிக்கப்பட்டு அந்தந்த வியாபாரிகளுக்கு ஒப்படைக்கப்படும் என்று சொல்லி இங்கே துவக்க நிகழ்ச்சியை கூட நடத்தி சென்றார்கள். இந்த நிலையிலே முன்னூறு என்பது இந்த மார்க்கெட்டுக்கு ஏற்புடையதல்ல, அந்த கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று சொன்னோம். அந்த கட்டணத்தை ஒரு அளவுக்கு போராடி நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுப்பதற்கு வியாபாரிகள் அந்தந்த கடைகள் அந்தந்த வியாபாரிகளை தொடர்ந்து வணிகம் செய்வதற்கு ஏதுவாக நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுப்பதிலே எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த நூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் என்பது சாதாரணமாக ஆறுக்கு ஆறு அளவுள்ள காய்கறி கடை நடத்தி வரக்கூடிய வியாபாரி இருபது ரூபாய் கொடுத்து வருகின்ற கடை. அதே ஸ்டால் கடை என்று சொல்லுவது ஐந்துக்கு ஆறு அளவுள்ள கடை, அந்த கடைக்கு ஐம்பது ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டாச்சு. ஏற்கனவே உயர்த்தப்பட்ட கட்டணத்தினுடைய அடிப்படையிலே இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு மீண்டும் நூத்தி ஐம்பது என்பது இந்த வியாபாரிகள் தலையிலே மிளகாய் அரைப்பதற்கு சமம், சிறு வியாபாரிகளை நசுக்குகின்ற போக்கு. ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த மார்க்கெட்டுக்கு பொருட்கள் வருகின்றது, தாளவாடியிலே இருந்து வருகின்றது, பெங்களூரிலே இருந்து வருகின்றது, மேட்டுப்பாளையத்திலே இருந்து வருகின்றது, வெளி மாநிலங்களிலே இருந்து வருகின்றது, புறநகர் பகுதியிலே இருந்து வருகின்றது. அனைத்து வியாபாரிகளிலே நானூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் எல்லா மூட்டைகளுக்கும் எல்லா பொருட்களுக்கும் சுங்க கட்டணம் செலுத்தித்தான் இன்றைக்கு வரைக்கும் வியாபாரம் செய்து வருகிறோம். ஆனால் கோவை மாநகராட்சி உள்ள எல்லைக்கு உட்பட்ட ஏதேனும் ஒரு மார்க்கெட்டிலே ஏற்கனவே கட்டணம் செலுத்தி வந்தால் அந்த மார்க்கெட்டுக்கு ஏற்கனவே கட்டணம் வசூலிக்கப்பட்ட காரணத்தினாலே மீண்டும் கட்டணம் தரமாட்டோம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையை தவிர யாரையும் நாங்கள் எதிர்ப்பதற்காக அல்ல. ஆனால் இன்றைய நிலைமை என்ன? கடந்த ஆறாம் தேதி அன்றைக்கு பொது ஏலம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த பொது ஏலத்திலே சிண்டிகேட் அமைத்து இதற்கு முன்பாக விளம்பரம் வந்தது. இந்த மார்க்கெட்டுக்கு ஏலம் என்று சொன்னால் தின வாடகை அடிப்படையிலே ஏலம் நடைபெறும் என்றும் கடை ஒன்றுக்கு நூத்தி ஐம்பது ரூபாயும் குப்பை கட்டணம் பத்து ரூபாயும் என்று நிர்ணயித்து இருந்தார்கள். ஆனால் நேற்றைக்கு முன்தினம் ஆறாம் தேதி நடைபெற்ற ஏலம் என்பது என்னவென்று சொன்னால், அங்கிருக்கக்கூடிய வியாபாரிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு சில குத்தகைதாரர்கள் மட்டுமே அதில் கலந்து கொண்டு மாநகராட்சியினுடைய அதிகாரிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு இரண்டு கோடி ரூபாய்க்கு போக வேண்டிய மார்க்கெட் என்று சொல்லுகின்ற இந்த மார்க்கெட்டுக்கு அரசு மதிப்பீடு போட்டும் கூட ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு தான் ஏலம் போயிருக்கு.
ஆனா எல்லா இடத்துலயும் நாங்க ரெண்டு கோடி அஞ்சு லட்சத்துக்கு எடுத்துட்டோம், நாங்க மார்க்கெட்டை அப்படி பண்ண போறோம் இப்படி பண்ண போறோம்னு சொல்லி வியாபாரிகளை குத்தகைதாரர்கள் மறைமுகமாக அச்சரித்து வருகின்றார்கள். இந்த நிலைமையிலே இருக்கக்கூடிய அத்துணை கடைகளும் புனரமைக்கப்பட்டதற்கு பின்னால் தான் நூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் என்பதும் பத்து ரூபாய் குப்பை கட்டணம் என்பதும் எங்களால் சாத்தியப்படுமே அன்று அந்த கடைகளை புனரமைக்காத பட்சத்திலே இருபது ரூபாய் கொடுக்கக்கூடிய தரை கடைக்கு இருபத்தி ஓரு ரூபாய் கொடுப்பதற்கும் இங்கு வியாபாரிகள் யாரும் தயாராக இல்லை என்பதனை மட்டுமே இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு கடைகள் கட்டி முடிக்கின்ற வரைக்கும் மாநகராட்சிக்கு வருவாய் வேண்டும் என்று சொன்னால் எம்ஜிஆர் மொத்த மார்க்கெட் எப்படி இதே சரத்தின் அடிப்படையிலே ஏலம் நடந்ததோ அதே அடிப்படையிலே அண்ணா தினசரி மார்க்கெட்டையும் ஏலம் நடத்த வேண்டும். அதன் அடிப்படையிலே தரை கடைகளுக்கு இருபது ரூபாயும் மேடை கடைகளுக்கு இருபத்தைந்து ரூபாய் தவிர கூடுதல் கட்டணம் கொடுக்க மாட்டோம் என்று வியாபாரிகள் சார்பிலே கேட்டுக்கொண்டு இதற்காக துவக்கப்பணியாகத்தான் இந்த கருத்து கூட்டமே தவிர அடுத்து நடக்கக்கூடியது மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையை இணைத்து தமிழ்நாடே திரும்பி பார்க்கின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தினை அண்ணா மார்க்கெட் வியாபாரிகளுக்காக நடத்துவோம் நடத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் மணிங்க. நான் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். பாவக்காய், புடலங்காய், பீக்கங்காய், சுரக்காய். இதுக்கு வந்து மாநகராட்சியில் சுங்கம் எவ்வளோ சொ- சொல்லியிருக்காங்களோ அதை வந்து நாங்கள் கரெக்டாக உள்ளே கொடுத்துட்டு தான் உள்ளே வருகிறோம். இது வரைக்கும் சுங்கம் கொடுக்காம நாங்கள் வந்தது இல்லை. காய்கறிகளுக்கு வண்டிக்கும் தனியாக போட்டுருவாங்க, வண்டிக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால இது வரைக்கும் நாங்கள் சுங்கம் கொடுக்காம நாங்கள் உள்ளே வந்தது இல்லைங்க.
கடைக்கு எவ்வளவு சுங்கம் கொடுத்துட்டீங்க? தனியா கடை நடத்துறீங்க?
கடைக்கு வந்து இருபது ரூபா கொடுத்துட்டு இருக்குங்க. தனியாக ஒரு கடைக்கு, தர கடைக்கு இருபது ரூபா கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுவும் ஒரு நாளும் பேலன்ஸ் கிடையாது, எதுவும் கிடையாது. சுங்க சீட்டோட நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோங்க.
இல்ல, எங்களுக்கு வந்து சீல் வைக்காம சுங்க ரசீது கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க.
சீல் ஆ சீல் வைக்காம சுங்க ரசீது கொடுக்குறாங்க இப்போ. அதுக்கு வந்து மாநகராட்சி எங்களுக்கு முத்திரையை விட்டு தர வேண்டும்.
இது வந்து மாநகராட்சி எங்களுக்கு முத்திரையிட்டு கொடுக்கணும்.
அதுக்கு மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இந்த நூற்றம்பது ரூபா கொடுக்க தயார். எல்லா கடையும் புனரமைச்சு கட்டி கொடுத்தா கொடுக்கும்.
இல்லை, எல்லா கடையும் கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்துட்டு தான் நாங்கள் வசூல் வைப்போம்ட்டு ஏற்கனவே சொன்னதை இது வரைக்கும் அவங்க செய்ய கிடையாது. செய்யலாமல் எண்பது கடையை எண்பத்தி ரெண்டு கடையை கட்டி கொடுத்துட்டு அதோட நுப்பாட்டிட்டு இப்போ ஏலம் புதுசாக ஏலம் விடுறாங்க. விடதை எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் நாங்கள். புதுசாக ஏலம் வேண்டாம், இப்போ வந்து எங்களுக்கு கடைகளை கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏலம் விட்டால் போதும் அப்படின்னு எங்களோட வியாபாரிகளோட கருத்து இது.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.